வணக்கம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம கடந்த எபிசோடில் பார்க்கும்போது தௌராத்தை குறித்து குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு வந்தோம். குர்ஆன் வந்து எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தௌராத் வந்து பிழை உள்ள புஸ்தகம், அது வந்து கரப்ட் ஆகிட்டு அதனால் அல்லாஹ் வந்து அதை ஒதுக்கி வச்சுட்டான் அப்படிங்கிற எந்த வசனமும் நம்ம பார்க்கவே இல்லை. அப்போ தௌராத்தை தோரா வந்து இஸ்லாமும் அதாவது குர்ஆன் வந்து அதை ஆதரிக்கும் போது ஏன் இஸ்லாமியர்கள் வந்து தயங்குறாங்க வாசிக்கிறதுக்கு, அதை வாசிக்க வேண்டும் என்பதை தான் நம்ம சொல்ல வந்தோம். இப்போ இன்றைக்கி பார்க்கும்போது நம்ம இஞ்சிலை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். எப்படி தௌராத்தை குறித்து குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இஞ்சிலை குறிச்சும் எந்த இடத்துலையுமே இஞ்சில் வந்து பிழையானது, அது கரப்ட் ஆச்சுன்னு முகமது நபி சொல்லவே இல்லை. அவர் அதை வாசிக்க தான் செஞ்சார். அதை வந்து சுன்னா என்று கருதப்படுகிறது. ஏன்னா முகமது நபி எதெல்லாம் சொன்னாரோ எதெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு வந்து செய்யணும், அதுதான் சுன்னத் அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. அப்போ இதுவும் சுன்னா அப்படிங்கிற விஷயத்தை தான் அல்பிகாய்ங்கிற பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த இஸ்லாமிக் ஸ்காலர் வந்து ரெஃப்யூட் பண்ண ஆரம்பித்தார். அவருடைய ரைட்டிங்ஸ் வச்சு தான் நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இஞ்சிலை குறித்து பார்க்கும்போது குர்ஆனில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தடவை இஞ்சிலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் மூணாவது சூறால மூணு தடவை சொல்லப்பட்டிருக்கு. நான் வாசிக்கிறேன் மூணு மூணில். நான் மொத்த வசனங்களையும் வாசிக்காமல் அந்த லைனை மட்டும் வாசிக்கிறேன். நேரம் குறைவாக இருக்கிறதுனால நான் அந்த லைனை மட்டும் வாசிக்கிறேன். மூணு மூணில் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கு, இது இதற்கு முன்னால் உள்ள வேதங்களை உறுதிப்படுத்தும், தௌராத்தையும் இஞ்சிலையும் அவனே இறக்கி வைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தௌராத்தையும் இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தான் இறக்கி வைத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. மூணு நாற்பத்தி எட்டில் பார்க்கும்போது இன்னும் அவருக்கு அவன் வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா வேதம் ஞானம் சொல்லி பெரிய வார்த்தைகள் தான் தௌராத்துக்கும் இஞ்சிலுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மூணு அறுபத்தஞ்சில் பார்க்கும்போது வேதத்தை உடையோரே இப்ராஹிமை பற்றி யூதரா அவர் கிறிஸ்தவரா என்று வீணாக ஏன் தர்க்கித்து கொண்டிருக்கிறீர்கள்? அவருக்கு பின்னரே அன்றி தௌராத்தும் இஞ்சிலும் இறக்கப்படவில்லையே, நீங்கள் இதை கூட விளங்கி கொள்ளவில்லையா அப்படிங்கிற ஒரு வசனம் வருது. அவ மூணாம் சூறால பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே இஞ்சில் பிழை, இஞ்சில் வந்து தாறுமாறாயிட்டு இஞ்சில் மாற்றப்பட்டது அப்படிங்கிற எந்த ஒரு கதையும் கிடையாது. ஆக்சுவலாக முகமது நபி வாழம் காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இஞ்சில் வந்து பிழை இல்லாமல் தான் இருக்குது. முகமது நபி வாழ்கின்றதுக்கு முன்பதாக இருக்கிற இஞ்சிலும் இன்றைக்கும் இருக்குது, அவர் வாழ்ந்த டைமில் இருக்கிற இஞ்சிலும் இருக்குது, இப்போ இருக்கிற இஞ்சிலும் இருக்குது, பைபிளும் இருக்குது. எதுலேயுமே எந்த ஒரு மெசேஜும் பார்த்திங்கன்னா மாறவே இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கும் அது ப்ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான பைபிள் நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக. ஓகே, அஞ்சாவது சூறாவில் பார்க்கும்போது அஞ்சு தடவை சொல்லப்பட்டிருக்கு. அது அஞ்சு நாற்பத்தி ஆறில் சொல்லும்போது அவருக்கு நாம் இஞ்சிலையும் கொடுத்தோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இஞ்சில் பார்க்கும்போது அதில் நேர்வழி இருக்குது, அதில் மனிதருக்கு தேவையான ஒளி இருக்குங்கிற விஷயத்தான் அல்லாஹ் வந்து சொல்லப்பட்டதாக முகமது நபி சொல்கிறாரு.
அஞ்சு நாற்பத்தி ஏழு சொல்லும்போது, இஞ்சிலுடையவர்களே அதில் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பு வழங்கட்டும். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அப்படி அவங்க வாழட்டும், அதன்படி தீர்ப்பளிக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல வராங்க. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு வந்து பைபிள் வாசிப்பது சுதந்திரம் உண்டு. ஏன்னா பைபிளை தான் கிறிஸ்தவர்கள் பின்பற்றுறாங்க. அதை இஸ்லாமின் குரானின் அல்லாஹ்வாகி அவரும் சொல்கிறாரு, நீங்கள் அதை பின்பற்றுங்க அப்படின்னு தான் சொல்ல வராரு. அஞ்சு அறுபத்தாறில் பார்க்கும்போது, அஞ்சு அறுபத்தெட்டில் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கு, இஞ்சிலும் தௌராத்தும் அப்படிங்கிற வசனம் வருது. அங்கேயுமே அது பிழை என்று ஒரு வசனம் சொல்லப்படவே இல்லை. அஞ்சில் நூற்றி பத்தில் பார்க்கும்போது, இன்னும் நான் உமக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுத்ததையும் நினைத்து பாரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இஞ்சில் வந்து பிழை என்பது சொல்லப்படவே இல்லை. இந்த அஞ்சாம் சூறாவை தாண்டி பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து இஞ்சிலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வந்து ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஏழு சொல்லும்போது, அவருக்கு இஞ்சிலையும் கொடுத்தோம், அன்றியும் அவரை பின்பற்றியவர்களின் இதயங்களில் இரக்கத்தையும் கிருபையும் உண்டாக்கினோம் சொல்லப்பட்டிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இஞ்சில் அப்படிங்கிற விஷயம் வருது. அப்புறம் நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒம்பது சொல்லும்போது, இதுவே தௌராத்தில் உள்ள அவர்களின் உதாரணமாகும், இஞ்சிலுள்ள அவர்கள் உதாரணமாவது ஒரு பயிரை போன்ற ஒரு பயிரை போன்றதுங்கிறது ஒரு விஷயத்தை சொல்ல வராங்க. ஒரு இந்த இந்த வசனத்தை குறித்து நம்ம பின்ன தியானம் செய்வோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே குர்ஆன் வந்து இஞ்சில் பிழை, இஞ்சில் வந்து கரப்டட், இஞ்சில் வந்து மாற்றப்பட்டது, இஞ்சில் வந்து மாற்றிட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு விஷயம் கிடையாது. இன்னொன்று நான் ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு கேள்வி கேட்க என்னன்னா, எதற்காக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய புனித புஸ்தகத்தை மாற்றணும்? இப்போ யார் மாற்ற ட்ரை பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த புஸ்தகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு யார் வெளியே நிற்காங்களோ அவங்க தான் இது பிழைன்னு சொல்லிட்டு மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. தவிர கிறிஸ்தவர்கள் இதை மாற்ற அவசியமே இல்லை. இன்னொன்று பார்த்துக்கோங்க, நான் மூணாம் நூற்று மூணாம் நூற்றாண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து புதிய ஏற்பாடின் பிரதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாடுடைய லெட்டர்ஸ்ன்னு சொல்லலாம். முதல்ல மூணாம் நூற்றாண்டில் தான் அவங்க கேனனைஸ் பண்ணுறாங்க, இதுதான் பைபிளுங்கிறது நியூ டெஸ்டமெண்ட் அவங்க அங்கீகரிக்காங்க. ஆனால் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் பார்த்திங்கன்னா இயேசு இருக்கிற காலத்துலேருந்தே அது வந்து அது வாசிக்கப்படுது. ஆக்சுவலாக ஐ மீன் புதிய ஏற்பாடு சொல்ல வரல, பழைய ஏற்பாடு சொல்ல வரேன். அவர் சொன்ன விஷயத்தை தான் அவருடைய சீடர்கள் வந்து எழுதி கொண்டு வராங்க. எதற்காக கிறிஸ்தவர்கள் வந்து இது மாற்றணும்? இஸ்லாமும் அதான் சொல்லுது, குரானும் அதான் சொல்லுது, அது அவங்க அதை பின்பற்றட்டும் அப்படிங்குது. அதில் அதில் ஒளி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, அது நியாயம் சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து அல்லாஹ் இறக்கி வைத்தான் சொல்லப்பட்டிருக்கு, இறைவன் கொண்டு வந்து கொடுத்தாரு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எந்த எதன் பே எதன் எதை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு புஸ்தகத்தை வந்து குறை சொல்கிறோம்? நான் யோசிச்சு பார்க்கணும் நம்ம வந்து. அது மாதிரி ஒன்பது நூற்றி பதினொன்றில் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கு, தௌராத்திலும் இஞ்சிலிலும் குரானிலும் இதை திட்டவட்டம் திட்டமாக்கிய நிலையில் வாக்களித்துள்ளான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தௌராத்தும் இஞ்சிலும் குரானுடைய ஸ்டேட்டஸ்க்கு வைக்கப்பட்டிருக்கு. குர்ஆன் வந்து இறைவனுடைய வேதம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ தௌராத்தும் இஞ்சிலும் சபூரும் இறைவனுடைய வேதம் என்பதுதான் குர்ஆன் படி நீங்கள் நம்பி ஆகணும் ஆக்சுவலாக. அதனால தான் பதினாலாம் நூற்றாண்டு சேர்ந்த இஸ்லாமிய ஸ்காலர் சொல்கிறாரு, நீங்கள் தௌராத்தை வாசிப்பது முக்கியம் அப்படிங்கிறது. சொன்னது இஸ்லாம் ஸ்காலர் தான், பதினாலாம் நூற்றாண்டு சேர்ந்த அவர் தான், அல்பிக்காய் தான் இதை ஆரம்பித்து வச்சார் முதல்ல. அந்த ஏழாம் நூற்று ஏழாம் ஏழாம் அதிகாரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பார்க்கும்போது, அவர்கள் தங்களிடமுள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது காண்பார்களா இல்லையாங்கிறது மெல்ல பார்ப்போம். ஆனால் பைபிளை குறித்து, அதாவது தௌராத், பைபிள் என்பது ஒன்றும் இல்லை, தோரா, சபூர், இஞ்சில், அதை தான் மீன் பண்ணுது குர்ஆன் வந்து. இப்போ நாங்கள் பழைய ஏற்பாடுன்னு சொல்லுவோம், புதிய புதிய ஏற்பாடுன்னு சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹீப்ரூ ஸ்கிரிப்சர் தான் பழைய ஏற்பாடு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இங்கிலீஷில் நம்ம வந்து ஓல்ட் டெஸ்டமெண்ட், தமிழில் வந்து பழைய ஏற்பாடுன்னு சொல்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தோராவை வந்து முழுக்க தனாக் அப்படிம்பாங்க. தோரா, அப்புறம் ப்ராஃபட் புக்கு, அப்புறம் லெட்டர்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து தனாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி ஹீப்ரூ ஸ்கிரிப்சர்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஹீப்ரூ ஸ்கிரிப்சர் தான் தோரா என்று குரானில் சொல்லப்படுது ஆக்சுவலாக. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம தௌராத்தை குறித்து போன இதில் பார்த்தோம், சப் நம்ம ஜபூரை குறிச்சும் பார்த்துருவோம், இஞ்சிலை குறித்து இப்போ பார்த்தோம், ஜபூரை குறிச்சும் நம்ம பார்த்துருவோம். ஜபூர் சொல்லப்படும் போது சங்கீதம் புஸ்தகத்தை தான் மீன் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அது வந்து தாவூது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தாவூதுங்கிறது டேவிடுக்கு சாம்ஸ் தான் எழுதினாரு, அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஜபூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு தடவை ஜபூரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரூட் வேர்டை வச்சு சொல்லப்பட்டிருக்கு. ஜபூருங்கிற வார்த்தை சொல்லாமல் அந்த ரூட் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ முகம்மதுங்கிறது மு ஹ ம து, இந்த எம் ஹெச் எம்டி இந்த நாலு எழுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரூட் வேர்டுன்னு சொல்லலாம். இப்போ அரபிக்கில் ஜபூருடைய ரூட் வேர்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு தடவை வருது. டைரெக்டாக பார்க்கும்போது சில வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நான் வாசிக்கிறேன். நாலு நூற்றி அறுபத்தி மூணு, நாலாம் அதிகாரத்தில் நூற்றி அறுபத்தி மூணாவது சூரா ஆயால சொல்லப்பட்டிருக்கு. நபியே, நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த இதர நபிமார்களுக்கும் நான் வஹி அறிவித்தது போலவே உமக்கும் நிச்சயமாக வஹி அறிவித்தோம். மேலும் இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் இஸ் ஈசாக்குக்கும் யாக்கூபுக்கும் சந்ததியினருக்கு ஈசாவுக்கும் ஐயூபுக்கும் யூனுசுக்கும் ஹாரூனுக்கும் சுலைமானுக்கும் நான் வஹி அறிவித்தோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் என்னும் வேதத்தை கொடுத்தோம் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே ஜபூர் சொல்லும்போது தாவூதோடைய ஜபூர் சொல்லப்பட்டிருக்கு, சங்கீத புஸ்தகம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்க ஈசாக்கு, ஐயூப், ஐயூபுங்கிறது ஜோபை சொல்ல வராங்க. புக் ஆஃப் ஜோப் இன்னும் பைபிளில் இருக்குது, நீங்கள் வாட்சி பாருங்கள் எப்படி இறைவன் வந்து ஒரு அற்புதமான இறைவனுங்கிறது நீங்கள் புக் ஆஃப் ஜோபில் பார்க்கலாம், யோபு புஸ்தகத்தில் வாசிக்கலாம். யூனுஸ் சொல்லும்போது நீங்கள் யூனுஸோடைய புஸ்தகம், யோவானுடைய புஸ்தகம் இருக்குது, நீங்கள் வாட்சி பாருங்கள் பைபிளில். அதே மாதிரி சாலமோனுடைய ப்ராப்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் வாட்சி பாருங்கள். அந்த கடவுளை குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அந்த புஸ்தகத்தை வாட்சி தான் ஆக வேண்டும். இதைத்தான் நீங்கள் பின்பற்றி ஆக வேண்டும். ஏன்னா எந்த இடத்துலையுமே குர்ஆன் சபூரை குறிச்சும் பிழை என்று சொல்லப்படவே இல்லை. மூணு எண்பத்தி நூற்றி எண்பத்தி நாலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, எனவே உம்மை அவர்கள் பொய்ப்பித்தால் நீர் கவலையுற வேண்டாம், ஏனில் உமக்கு முன்னர் தெளிவான ஆதாரங்களையும் ஆகமங்களையும் பிரகாசமான வேதத்தையும் கொண்டு வந்த நபிமார்களும் அக்கால மக்களால் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கார்கள். அப்போ இங்கே சொல்லப்படும் போது எல்லா, அதாவது முன்னாடி கொண்டு வந்த பிரகாசமான வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு, தெளிவான ஆதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது அந்த மக்கள் வெறுத்தாங்கன்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பைபிளை குறித்து, பைபிள் என்பது தோரா, ஜபூர், இன்ஜில், இதுதான் உங்களுடைய குர்ஆன் மீன் பண்ணுது. இப்போ பைபிளை குறித்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே குர்ஆன் வந்து தவறாக சொல்லப்படவே இல்லை. நீங்கள் குறிப்பாக பார்க்கணுன்னா இந்த மூணு மூணில், மூணு அறுபத்தஞ்சில், இந்த மூணு நாற்பத்தெட்டில், அஞ்சு நூற்றி பத்தில் இந்த இந்த வசனங்கள்லாம் பார்க்கும்போது அது என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து இதனை இறக்கி வைத்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு குர்ஆனுக்கு மரியாதை கொடுக்கீங்களோ அதே மரியாதை தான் நீங்கள் பைபிளும் கொடுத்தாக வேண்டும். இல்லை பைபிள் மாறிட்டுன்னு சொன்னீங்கன்னா குர்ஆன் சொல்லணும். குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய ஹுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குர்ஆன் வந்து இங்கே இருக்கிற குர்ஆன் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துலையும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு அல்லாஹ் சமூகத்தில். அப்போ அது மாறாமல் இருக்குது, அது மாறாத புக்கு. அது என்ன நீங்களே மா இல்லை இல்லை அங்கே இருக்கிற காப்பி வேறு, இங்கே இருக்கிற காப்பி வேறுன்னா நம்ம வேறன்னு சொல்லலாம். அஸ்பர் இஸ்லாம் படி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குர்ஆனும் அங்கே இருக்கிற அல்லாஹ் முன்பதாக இருக்கிற குர்ஆனும் ஒரே குர்ஆன் தான், அதுக்கு மாறுதலே கிடையாது. அப்போது அந்த குர்ஆன்லேயும் சொல்லப்பட்டிருக்கு தோரா பிழை இல்லை அப்படின்னு சொல்லி, பைபிள் பிழை இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எதன் அடிப்படையில் நீங்கள் இதை நிகா நிராகரிக்கிங்க முதல்ல? அப்போ அது அதை செய்யாமல் நீங்கள் வாட்சி பார்த்தா மாத்திரம்தான் உண்மையான ஒரு ஏக இறைவனுடைய பண்புகளையும் நல்ல உள்ளத்தையும் அவர் எதை சொல்ல வந்தாருங்கிற விஷயத்தை நம்ம வாசிக்கலாம். நல்ல இப்ராஹிமுடைய இறைவன் என்ன யார் என்பதை நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக தெரியும் முதல்ல. தௌராத்தையும் இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த பண்புகள் உடைய புஸ்தகம் என்பது தான் நமக்கு சொல்லி தராங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒளி கொடுக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் அதிகாரத்தில் ஐம்பதாம் வசனமாகட்டும், அறுபத்தொன்னாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனமாகட்டும், ஐந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தாறாம் வசனமாகட்டும். இதில் பொதுவாக சொல்லும்போது நான் அதிகாரம் வசனம் சொல்கிறேன். ஆனால் இஸ்லாமியர்கள் நீங்கள் வா பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து நான் சூறாவையும் ஆயாவையும் தான் நான் ஆயத்தை தான் நான் அப்படி நான் சொல்லிட்டு வரேன். மூணாம் சூறாவில் ஐம்பதாவது ஆயா இதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்படி அதை சொல்லப்பட்டிருக்கு. மெய்ப்பிக்கும் தௌராத் வந்து மெய்ப்பிக்கிற புஸ்தகமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. தௌராத்தை மெய் மெய் மெய்ப்பிப்பனாக தான் அந்த இந்த இந்த புஸ்தகத்தை நான் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. தௌராத்தை உண்மைப்படுத்துகிற ஒரு புஸ்தகமாக தான் இந்த குர்ஆன் வந்திருக்குங்கிற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இது உண்மையா என்பது பார்க்கறதுக்கு நீங்கள் பழைய புஸ்தகத்தை வாசி தான் ஆக வேணும். அப்போ அதை வாசிங்கன்னா எது உண்மைங்கிற விஷயம் உங்களுக்கு காணப்படும் முதல்ல. அது மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சாவது சூறா நாற்பத்தி மூணாம் ஆயாகட்டும், அதே மாதிரி அஞ்சாம் சூறால நாற்பத்தி அஞ்சில், அதே மாதிரி ஏழாம் சூறால நூற்றி ஐம்பத்தி ஏழு, இந்த மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஹுக்கும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு, அல்லாஹ்வுடைய கமாண்ட், அல்லாஹ்வுடைய கட்டளை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் வந்து யூதர்களுக்கு தௌராத்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணா சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் வந்து இது இதை யூதர்கள் வந்து தௌராத்தை தான் வாசிக்க வேண்டும் என்பது தான் அல்லாஹ் விரும்புகிறார் ஆக்சுவலாக. அப்போ அவங்க அதை வாசித்து பின்பற்றும் போது எதற்காக யூதர்களை போய் நீங்கள் தொந்தரவு பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் தௌராத்தை வாசிங்கன்னு சொல்லி, எதன் அடிப்படையில் தௌராத் தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க? குர்ஆன் படி எந்த வேதமும் தவறு கிடையவே கிடையாது. இதுதான் இஸ்லாம் போதிக்குது, குர்ஆன் போதிக்குது முதல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தௌராத்தையும் இஞ்சிலையும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள்ங்கிற வசனம் வருது. அதை குறித்து நம்ம பின்னாட்களில் பார்ப்போம். உண்மையிலே தௌராத்திலையும் இஞ்சிலையும் முகமது நபியை குறித்து சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். அவர் வந்து ஒரு ஒரு ப்ராஃபஸி சொல்கிறார், இதை மாதிரி என்னை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ ஒருத்தர் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னார்னா ஒன்று அதில் இருக்கணும், இல்லைன்னா இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். நம்ம இருக்கிற மாதிரி காட்ட அவசியமே இல்லை. இல்லை இருக்குப்பானா இருக்குது, இல்லைன்னா இல்லை முதல்ல. அது நம்ம பின்னாட்களில் பார்ப்போம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முகமது நபி வந்து நாற்பத்தெட்டாம் சூறால இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் வந்து ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அதில் சில வசனங்கள் வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பைபிளில் உள்ள வசனத்தை தான் சொல்கிறாங்கிறத ஆதாரமாக லாசரஸ் யாஃபே அப்படிங்கிற மனுஷன் வந்து சொல்கிறார். இந்த வசனம் நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வந்து பைபிளில் இருக்குது அப்படிங்காங்க ஆக்சுவலாக. சரி, எங்கே பைபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வாசிக்கிறேன் பைபிளில் இருக்க வசனத்தை நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்பதை சங்கீதம் ஒன்று மூணில் வாசிங்கன்னா, அவர் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராயிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது பைபிளில் இருக்குது. இதே வசனத்தை தான் முகமது நபி குரானில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு முதல்ல. அப்போ அந்த வசனம் இன்னைக்கும் எங்களுடைய பைபிளில் காணப்படுது. அதே மாதிரி சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினாறுன்னு சொல்லப்பட்டிருக்கு, பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு லெபனோனை போல அசையும், பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்தோங்குவார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டுல பதினாலு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் உத்தமர் என்றும் என் கண்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பார்கள் அப்படிங்கிற வசனம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை தான் பார்த்தீங்கன்னா முகமது நபி வந்து நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல அவர் சொல்லியிருக்காரு முதல்ல. அவர் பைபிளில் இருக்கிற வசனத்தை தான் அவர் வந்து அங்கே சொல்ல பார்த்துருக்காரு. அதேமாதிரி நாலாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி மூணாம் வசனத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பதினேழாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சுலேயே ஆகட்டும், இருபத்தோராம் சூறால நூற்றி அஞ்சு ஆகட்டும், இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அல்லாஹ் வந்து ஜபூர் வந்து தாவூது கொடுத்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் வஹி அறிவித்தது போலவே உமக்கும் நிச்சயமாக வ வஹி அறிவித்தோம் அப்படிங்கிறார். அப்போ தாவூதுக்கு கொடுத்த வஹி உண்மை என்றால் அப்போ முகமது கொடுத்த வஹி உண்மை. முகமது கொடுத்த வஹி வந்து நீங்கள் மாறானது கிடையாது, அது உண்மை உள்ளது, அது நிஜமுடையது, அது மாறாது, அல்லாஹ்வின் கட்டளை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ சபூரில் இருக்கிற அந்த கட்டளையும் மாறாது. நம்ம இஷ்டப்படி வந்து அது மாறிட்டு சொல்ல முடியாது. உங்களுடைய வேதத்தின்படி பைபிள் பிழை கிடையாது. அதுதான் விஷயம் முதல்ல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தாவூதுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்றார். அப்போ ஒரு வேதத்தை கொடுத்த இறைவனுக்கு அதை அது பாதுகாக்கவும் தெரியும். ஹீஸ் அ சாவரின் காட் தான் நாங்கள் எப்போதுமே சொல்லுவோம். அது வந்து சர்வ வல்லமை உடைய ஒரு இறைவன். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய கலெக்டரோ ஒரு சிஎம்ஓ பிஎம் கிடையாது. இந்த உலகத்தையும் இந்த அண்டத்தையும் எல்லா திசுக்களையும் எல்லா உயிரினங்களையும் உருவாக்கி இன்றைக்கி நம்மளை ஃபுல்லாக பிளஸ்ஸிங்காக வைக்கிறவர் அந்த இறை இறைவன் தான். அப்போ அந்த இறைவனுக்கு எது சாவரினிட்டி, இந்த எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தன் இதனுடைய வார்த்தை மாறாது. இந்த பூமியும் இந்த பூமியும் இந்த உலகம் எல்லாம், இந்த பூமியும் வானம் எல்லாம் ஒளிந்து போகும் தவிர என்னுடைய வார்த்தை மாறாது என்பது தான் தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல உங்கள் சபு இஸ்லாம் புஸ்தகம் ஆகிய குரான்லையும் பார்த்தீங்கன்னா அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு ஐம்பத்தஞ்சுலையும் இருபத்தொன்று நூற்றி அஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா சில வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது தாவூதுக்கு சொன்ன வசனமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனம் பார்த்தீங்கன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பதுலையும் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்னுலையும் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒம்போதுலையும் அந்த வசனங்கள் காணப்படுது. நான் வாசிக்கும் கேளுங்க. முப்பத்தி ஏழு ஒன்பது வந்து, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதே மாதிரி முப்பத்தி ஏழு பதினொன்றில் சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சி ஆவார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள் அப்படிங்கிற வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே முன்னே இறக்கப்பட்ட பைபிள், அதாவது தவ்ராத், இன்ஜில், சபூர், மற்ற மற்ற எல்லா வேதங்கள், சாலமன் கொடுத்த வேதங்கள் ஆகட்டும், ஐயூபு கொடுத்த வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா வேதமும் பைபிள் இருக்குது, எதுவுமே கரப்ட் ஆகலை, எல்லாமே பிழை இல்லை அப்படிதான் குர்ஆன் சொல்லுது. அப்போ எதன் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் வந்து சும்மா போகிற போக்கில் வந்து உங்கள் புஸ்தகம் தப்புன்னு சொல்லிட்டு போகிறது எந்த அடி அடிப்படையும் கிடையாது. முதல்ல இறைவனுடைய வேதத்தை வந்து இன்றைக்கி நாங்கள் க இஸ்லாம் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் வந்து அதை பாதுகாத்துட்டு வராங்க. இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோசே காலம், அதாவது கிறிஸ்து பிறப்பது, இன்றைக்கி கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக, அதாவது கிறிஸ்து பிறப்புலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்பதாக தான் மோசே வாழ்கிறாரு. மோசே காலத்துலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம், மூவாயிரத்தி ஐநூறு வருஷமாக இந்த பைபிள் இறைவன் அப்படி பாதுகாத்துட்டு வராரு. அது ஹிஸ்டாரிக்கலாகவும் அது அதில் ப்ராஃபஸ்லையும் பார்த்தீங்கன்னா அது வந்து என்றைக்கும் மாறாமல் இருக்குது. இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட டெட் ஸ்க்ரீ ஸ்க்ரோ ஸ்க்ரோல்ஸ் ஆகட்டும், இப்போ இல்லை, இருபது நூற்றா இருபது வருஷத்துக்கு முன்பதாக எடுக்க கண்டுபிடிக்கப்பட்ட இந்த டெட் சீ ஸ்க்ரோல்ஸ் உட்பட பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் உள்ள ஆகமங்கள், அந்த ப்ரிசர்வ் பண்ணப்பட்ட பைபிள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க பைபிளுக்கும் ஒப்பிட்டு போகுது ஆக்சுவல். அதுதான் பெரிய விஷயமே. இதை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் லைப்ரரியில் காணப்படுது. இஸ்லாமியர்களுக்கு வந்து நீங்கள் போய் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கலாம், ஏன் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் எதற்காக ஒரு பொய்யான வேதத்தை வாசிக்கணும்னு சொல்லி பாருங்க. அவர்களுக்கும் இறைவன் இருக்குன்னு தெரியும், அவர்களும் ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க, அதுதான் தேவன் என்று அவங்க நிரூபிக்காங்க.
இப்போ நடுவில் வந்துட்டு எல்லாம் தப்புன்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. வெறும் ஆறாம் நூற்றாண்டில் முகமது நபி உலகத்தில் வாழும்போது அவர் அவர் கூட பிழைன்னு சொல்லலை. இப்போ இப்போ வாழ்கின்ற எல்லா இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா பிழைன்னு சொல்லிட்டீங்கன்னா அது பிழை ஆகாது. அது தேவனுடைய வேதம், ஒரு நாளும் மாற்றப்படாது. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே குர்ஆன் பழைய புஸ்தகங்களை, அதாவது அல்லாஹ் இறக்கி வச்ச பைபிளை குறித்து பிழை என்பதை சொல்லப்படவே இல்லை. பைபிள் என்பது முன்ன கொடுக்கப்பட்ட வேதம். பைபிளை சுருக்கி சொல்கிறேன், தோரான்னு சொல்லலாம், நீங்கள் உங்கள் இதில் ஜபூர்னு சொல்லலாம், இன்ஜில்னு சொல்லலாம். ஆனால் எந்த வேதம் தவறு ஆனதே கிடையாது என்பதுதான் குர்ஆன் சொல்லுது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, குர்ஆன் எந்த இடத்துலையுமே இந்த புஸ்தகம் தவறானது, இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இது பிழையானது, இது வந்து ஊழல் இருக்குது, இதை தவறு இருக்குங்கிறது குர்ஆன் எந்த இடத்துலையும் சொல்லப்படவே இல்லை. அப்போ நான் நான் தயவு செய்து எல்லா இஸ்லாமியர்களுக்கு நான் கேட்கேன், நீங்கள் தயவு செய்து ஒரு குர்ஆனை பைபிளை எடுத்து வாசித்து பார்த்துட்டு உங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து பைபிள் வாசிக்காங்க, அவங்க வாசிக்கிறது எந்த பிரயோஜனம் கிடையாது. அவங்க வாசிச்சும் அவங்க வாழ்க்கையை தவறான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு ஏக இறைவனை வணங்குறதுனால அந்த ஏக இறைவன் தான் இது கொடுத்தாரு நம்புறீங்கன்னா உங்கள் குர்ஆன் சொல்கிறதுலாம் நீங்கள் நம்பி தான் ஆக வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் வாசித்து பாருங்கள், வாசிச்சுட்டு அது என்ன சொல்லுதுங்கிறத நீங்கள் நீங்கள் யோசிங்க. முதல்ல கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மறுபடியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். God bless you all. நன்றி. Thank you.